ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாதவிந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிடம், வாழ்வியல், மருத்துவம் என்ற மூன்று வகையில் அல்லது மூன்று வகையான தன்மையில் காணொலிகளில் கொடு காணொலிகளை கொடுத்து வருகிறோம். அதில் ஜோதிடத்தில் ராசிக்காரகத்துவங்கள், நட்சத்திர காரகத்துவங்கள் மற்றும் கிரக காரகத்துவங்கள் என்ற காரகத்துவங்கள் தொடர்ந்து கொடுத்து வந்தோம். அதன் தொடர்ச்சியாக தற்போது ஜோதிட முத்துக்கள் என்ற பதிவில் இது மூன்றாவது காணொளி. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகங்கள் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கும் அல்லது சேரும் தன்மையை பொறுத்து ஒவ்வொரு பலன்களை தருகிறது. இதில் ஒரு பகை கிரகமும் ஒரு நட்பு கிரகம் சேரும் பட்சத்தில் பகை கிரகத்தினுடைய செயல்களை நட்பு கிரகம் கட்டுப்படுத்துகிறது, நட்பு கிரகத்தினுடைய செயல்களை பகை கிரகம் கட்டுப்படுத்துகிறது. இது எப்போது எனும் போது அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி, பகை கிரகம் நட்பு கிரகத்தினுடைய தசாபுத்தி ஒன்றுக்கொன்று தொடர்பு ஏற்படும் பொழுது அந்த செயல்கள் நடக்கிறது என்பது நடைமுறை அனுபவத்தில் தெரிய வருகிறது. அடுத்து ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து ராகுவனுடைய நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயம், செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஆக இந்த ரெண்டு கிரகத்தினுடைய ஆறு நட்சத்திரத்தில் இருக்கும் பட்சத்தில் இந்த சந்திரனும் சுக்கிரனும் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த ஜாதகனின் வாழ்க்கை இயல்பான பாதையை விட்டு வேறு வழியில் பயணித்து அவமானங்களையும் நஷ்டங்களையும் சந்திக்க சந்திக்க வேண்டிய கட்டாய சூழலை தந்துவிடுகிறது. ஒரு ஜாதகத்தில் ஏழில் சுக்கிரன் செவ்வாயோடு சேர்ந்து இவர்களுக்கு மூன்று பதினொன்னில் ராகு இருந்தாலும் அல்லது ராகுவோடு சேர்ந்து இருந்தாலும் கைம்பெண் புணர்ச்சி ஏற்படுத்திக் கொள்கிறார்கள், ஐ அல்லது கைம்பெண்ணின் உறவை தேடி செல்கிறார்கள், அல்லது கைம்பெண்ணுடைய உறவு வந்து அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அப்படி இல்லை என்று இல்லை எனும் பொழுது செவ்வாயும் சுக்கிரனும் மட்டும் சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் குருவனுடைய பார்வையை பெறும் பட்சத்தில் அல்லது சுபகிரகங்கள் புதன் சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படும் பட்சத்தில் விதவையாக இருந்தாலும் ஒரு நல்லவனை திருமணம் செய்து நல்ல வாழ்க்கையை வாழ்வதையும் நடைமுறையில் காண முடிகிறது.
ஒரு ஜாதகத்தில் ஏழில் சூரியன் சனி இணைந்தால் காதல் திருமணம் என்றாலும் இல்லற வாழ்க்கை சுகப்படுவதில்லை. பொதுவாகவே லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு உரிய கிரகம் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய கிரகங்கள் அல்லது ஐந்தாம் இடத்தை பார்த்த கிரகங்கள் ஒன்று ஐந்து ஒன்பதில் கிரகம் இருந்த தசாபுத்தியை நடத்தும் பட்சத்தில் அந்த ஐந்தாம் இடத்தில் இரு ஐந்தாம் இடத்து அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தியை நடத்தினாலும் அவர்களுக்கு காதல் வருகிறது. ஐந்து ஏழுக்குரியவர்கள் தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அந்த காதல் திருமணத்தில் முடிகிறது. ஐந்து எட்டுக்குரியவனுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அவமானப்பட்டு பிரிகிறார்கள். ஐந்துக்குரியவனோ எட்டுக்குரியவனோ ராகுகேதுவனுடைய தொடர்பு நட்சத்திர சாரம் பெற்ற தசாபுத்தியை நடத்தி கோச்சாரத்தில் ஐந்தாம் ஐந்தாம் இடத்தில் ராகு கேது பயணிக்கும் பொழுதும் ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகத்தின் மீது ராகு கேது பயணிக்கும் பொழுதும் அந்த காதல் பிரிந்து உடைந்து பாதிப்பை சந்திக்கிறது. இதை நடைமுறையில் காணுகிறோம். அதே சமயத்தில் கன்னிய லக்கணமாகி இரண்டில் புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்க கட்டாயம் ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கும். ஆனால் அந்த ஜோதிடம் பொருளாதாரத்தை மன்னி மற்றும் முன்னிறுத்தி செல்லக்கூடிய தன்மையை அடையாளம் காட்டியிருக்கிறது. சூரியன் புதன் சேர்க்கை எங்கு இருந்தாலும் அவர்கள் எழுத்துத்துறையிலும் பத்திர பதிவுத்துறையிலும் மற்றும் அதை என்ன சொல்லுவோம், டாக்குமெண்ட்ஸ், இதனுடைய தமிழ் வார்த்தை வரவில்லை, டாக்குமெண்ட்ஸ் ரைட்டர், டாக்குமெண்ட்ஸ் தயாரிப்பு, உற்பத்தி, விற்பனை போன்ற துறையில் சிறப்பாக இருக்கிறார்கள். புதன் சுக்கிரன் இணைவு என்று என்று பார்க்கும் பொழுது அவர்கள் சிறப்பான கலைத்துறையில் வளம் வருகிறார் வளம் வருகிறார் வளம் வரும் தன்மையோடு இருக்கிறார்கள். செவ்வாய் புதன் சேர்க்கை சிகிச்சை அறுவை சிகிச்சை துறையில் சிறப்பாக இருக்கிறார்கள். இதில் செவ்வாயோ புதனோ ராகுவனுடைய சம்பந்தம் இருக்கும் பொழுது அந்த அறுவை சிகிச்சை மருத்துவம் அவர்களுக்கு ஒரு நல்ல கௌரவத்தையும் மரியாதையும் தருகிறது. ஒரு ஜாதகத்தில் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் கோபமுடையவனாகவும் சிவந்த கண்களை உடையவனாகவும் சதா சர்வ காலமும் சுடுகின்ற உடலை பெற்றவனாகவும் உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் உடையவனாகவும் இருக்கிறார். அதே சமயத்தில் இவர்களுக்கு தொற்று நோய்கள் சுலபமாக வருகிறது. அதே சமயத்தில் உடல் கட்டிகள் மற்றும் கேன்சர் போன்ற நோய்கள் எளிதில் இவர்களை தொற்றிவிடுகிறது. குறிப்பாக சூரியன், செவ்வாய், குரு இவர்களுடைய சேர்க்கை தொடர்பு ஆறாம் இடத்துக்கு அமையும் பட்சத்தில் இவர்களுக்கு சூரிய திசையில் செவ்வாய் புத்தியோ செவ்வாய் திசையில் சூரிய புத்தியோ இவர்களுக்கு நோயை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சந்திரன் நீர் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு காரணமாவார். இந்த சந்திரன் பாதிக்கப்படும் பொழுது எட்டாம் இடத்தில் பலம் குறைந்து இருக்கும் பட்சத்தில் அந்த எட்டாம் இடம் மிதுனத்தினுடைய கடைசி நட்சத்திரமாகவோ அல்லது கடகத்தினுடைய முதல் இரண்டு நட்சத்திரமாகவோ அமையும் பட்சத்தில் அவர்களுக்கு காச நோய் ஏற்படுவதை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் உடலில் இந்த காற்று ராசியில் மிதுனத்தில் அமையும் பட்சத்தில் அது சுலபமாக காற்றினுடைய ஆதிக்கத்துவம் அதிகமாகி உடலில் உள்ள நீர்த்தன்மையினுடைய ஆதிக்கம் குறைந்து பாதிப்பை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. செவ்வாய் சற்று வெப்ப கிரகம், வலுவாக இருக்கக்கூடியது. இதனுடைய சக்தியினை பெற்றவன் கோப கண்களை உடையவன், பித்தம் தேகம் கடுஞ்சொல் உடையவன், சண்டையில் விருப்பம் உடையவன், முதுகில் மறு உள்ளவன், சொன்னதை செய்யக்கூடிய தன்மை உள்ளவன். ஒரு ஜாதகத்தில் லக்கினத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அதிக சூட்டிலேயே இருந்து இருந்து விட வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு இருக்கிறார்கள். செவ்வாய் வந்தால் சூட்டு உடம்பாக இருந்தாலும் திடகாத்திரமாக உடலினை உடையவனாக இருக்கிறான். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலேயோ நான்காம் இடத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ பத்தாம் இடத்திலேயோ செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் அவன் பூரண ஆரோக்கியம் உள்ளவனாக இருக்கிறான். லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கும் பொழுது, நல்ல நிலையில் இல்லாத பூரண ஆரோக்கியத்தில் இருந்த போதிலும் பாதி வயதுக்கு மேல், அதாவது மத்தியம வயதுக்கு மேல் உடலால் பலமான பாதிப்பை சந்திக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து புதன் என்ற கிரகத்தினுடைய தன்மையை பார்க்கும் பொழுது சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கிரகம். இது தன்னை தானே சுற்றி கொள்ளும் தன்மை இல்லாதால் சூரியனை நோக்கியே பாதி வெப்பமாகவும் பாதி மறுபகுதி குளிர்ச்சியாகவும் இருக்கும். புதன் பாவக்கிரகத்தோடு சேர்க்கும்போது பாவியாகவும் சுபக்கிரகத்தோடு சேரும்போது சுபராகவும் மாறுகின்றது. புதன் தரும் நோய்கள் என்று பார்க்கும் பொழுது வாயு சம்பந்தப்பட்ட நோய், பித்த நோய்கள் சம்பந்தப்பட்டதை காட்டுகிறது. அதே சமயத்தில் புதன் என்று வந்துவிட்டாலே அவளுக்கு அவர்களுக்கு வாழ்க்கையில் தோல் நோய் இல்லாமல் கடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அதே சமயத்தில் புதன் என்பது ஆக்சிஜனை அடையாளம் காட்டும் கூடிய கிரகம். ஒன்று, புதன் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இரத்தத்தில் ஆக்சிஜன், அதாவது பிராணவாயுவினுடைய தன்மை அதிகரித்து பாதிப்பை உண்டு பண்ணுகிறது. அதாவது இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம் போன்ற விஷயங்களில் அது அடையாளத்தை காட்டுகிறது. அப்படி இல்லை என்றால் இரத்த அழுத்தத்தினுடைய குறைவு ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்படுவதை காண முடிகிறது. ஆக புதன் இல்லாமல் வாயு தொந்தரவு கிடையாது, புதன் இல்லாமல் தோல் நோய் கிடையாது என்பதை நடைமுறையில் நிறைய பார்த்திருக்கிறோம்.
குரு தரும் நோய் என்று பார்க்கும் பொழுது குரு கிரகமானது வெப்பமும் இல்லாமல் குளிர்ச்சியும் இல்லாமல் சமமாக இருக்கிறது. எனவே பித்தமும் இல்லாமல் குளிர்ச்சியும் இல்லாமல் வாதம் சம்பந்தப்பட்ட நோய்களையே தருகிறது. இந்த குரு என்று பார்க்கும் பொழுது இவர்கள் கல்லீரல் நோயை தராமல் விடுவதில்லை. புதன் ஆறுக்குரிய வீடாக அமையும் பட்சத்தில் மஞ்சக்காமாலை நோய், கல்லீரலால் பாதிக்கப்படும் தொற்று நோய்கள் சம்பந்தப்பட்டதை தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் சுக்கிரன் நோய் என்று தரும் என்று பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரன் வலுப்பெறும் பொழுது நீர் சம்பந்தப்பட்ட சுரப்பிகள் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இது இல்லாமல் சர்க்கரை நோய், அதாவது நீரிழிவு நோய் என்று சொல்லப்படும் நோய். அதே சமயத்தில் உடலில் உள்ள சுரப்பிகள் சம்பந்தப்பட்டது, அதாவது தைராய்டு சம்பந்தப்பட்ட நோய்களையும் தந்துவிடுகிறது. ஆக ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் ஆறாம் இடத்துக்குரிய கிரகம் ஆனால் சுக்கிரன், அதாவது தனுசு லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பட்சத்திலும், அதே மாதிரி லக்கணத்துக்கு மீன லக்கணத்துக்கு ஆறாம் இடமான சூரியனுடைய வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் நோய்கள் சம்பந்தப்பட்டவை தொந்தரவுகள் இவர்களுக்கு சுலபமாக வருவதை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இவர்களுக்கு அதிகமாக நீர் இயல்பை விட அதிகமாக இருப்பதாலும் நோய் வரும், அல்லது இயல்பை விட குறைந்தாலும் நோய் வருவது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் எண் மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சேரன் பதம் காப்பதாமே.